ஈஸ்வரியுடைய விஷயத்தில் மறுபடியும் சுயநலமாக யோசிச்ச கோபி, கண் கலங்கின பாக்கியா. ஸோ இன்னைக்கான Bakyalakshmi சீரியலில் இந்த மாதிரி என்னென்ன விஷயங்கள் எல்லாமே நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆக்சுவலாக வீம்புக்காக பாக்கியாவை பழி வாங்குற நோக்கத்தோட தன்னுடைய அம்மாவை தன் கூடவே ராதிகாவோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாரு கோபி. ஆனால் ராதிகாவோட வீட்டில் தன்னுடைய அம்மாவுக்கும் ராதிகாவோட அம்மாவுக்கும் ஒத்து வராத சூழலில் மண்டையை பிச்சுக்கிற ஒரு நிலைமைக்கு கோபி தள்ளப்படுறாரு. இந்த நிலையில தான் இப்போ ரீசெண்டாக வெளியான ஒரு வீடியோவில் தன்னுடைய அம்மாவோட விஷயத்தில் அவர் தன்னுடைய சுயநலத்தை வெளிப்படுத்துறதாகவும் ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு அதில் காட்டப்படுது. ஆக்சுவலாக ராதிகாவுடைய கர்ப்பம் குறித்து தெரிய வந்த சூழலில் தான் கோபியை அந்த வீட்டை விட்டே கோபியினுடைய மகன்கள் வந்துட்டு வெளியே அனுப்புனாங்க. இதனால் ராதிகாவோட வெளியேற கோபி பாக்கியாவை பழி வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய அம்மா ஈஸ்வரியை தன் கூடவே ராதிகாவோட வீட்டுக்கும் கூட்டிகிட்டு போயிடுறாரு. அங்கே ஈஸ்வரிக்கும் ராதிகாவோட அம்மா கமலாவுக்கும் பயங்கரமாக சண்டை வருது. ஸோ தொட்டதுக்கு எல்லாமே ரெண்டு பேருமே சண்டை போட்டுக்கிறாங்க. ஸோ இதனால் ராதிகா அண்ட் கோபிக்கு இடையிலையுமே பார்த்தீங்கன்னா மனஸ்தாபங்களும் சண்டைகளும் ஏற்படுது. பாக்கியா வீட்டில் இருந்தது போலவே தன்னுடைய அதிகாரத்தை ராதிகாவோட வீட்லேயும் காமிக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க ஈஸ்வரி. ஆனால் இதுக்கு கமலா அண்ட் அந்த வீட்டில் இருக்கிற ராதிகா கூட ஒத்து வரலை. தொடர்ந்து அவங்களுடைய எதிர்ப்பை தான் ஈஸ்வரிக்கு எதிராக தெரிவிச்சிட்டு வராங்க. இதனால் அவங்களுக்குள்ள தொடர்ந்து சண்டை ஏற்பட ராதிகாவும் ஈஸ்வரியை பாக்கியாவோட வீட்டுக்கு அனுப்பி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியா தொடர்ந்து கோபியை நச்சரிக்கிறாங்க. இதனால் வீட்டில் நிம்மதியே இல்லாத ஒரு சூழல் வந்துட்டு இருக்குது. மேலும் தன்னுடைய க்ளவுட் கிச்சன் பிஸ்னஸ்லையுமே சரிவர கவனம் செலுத்த முடியாத ஒரு சூழலில் கோபி இப்போ சிக்கி தவிக்கிறாரு. சில தினம் தன்னுடைய க்ளவுட் கிச்சனுக்கு தன்னோட அம்மாவை கூட்டிகிட்டு போய் அந்த பிரச்சனையிலிருந்து தற்காலிகமாக விடுபடுறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. இருந்தப்பவும் கமலாவும் ஈஸ்வரியும் எலியும் பூனையுமா தொடர்ந்து சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஈஸ்வரியை பாக்கியா வீட்டுக்கு திருப்பி அனுப்பவும் முடியாத ஒரு சூழலில் கோபி என்ன பண்ணுறது அப்படிங்கிறதே தெரியாமல் தவிச்சிட்டு இருக்கிறாரு. இந்த நிலையில தான் இந்த வீக் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ வந்துட்டு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் கோபி வாக்கிங் போகும்போது பாக்கியாவை பார்த்து தன்னுடைய அம்மாவுக்கும் மாமியாருக்கும் ஒத்தே போகல, அதனால் தொடர்ந்து ரெண்டு பேருமே சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, அதனால் நீ அம்மா கிட்ட பேசி அம்மாவை உன் கூட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட, நீ சொன்னால் அம்மா கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரியா ஆக்சுவலாக பாக்கியா கிட்ட வந்துட்டு கோபி சொல்கிறாரு. ஆனால் இதை கேட்குற பாக்கியா சாரி பாஸ், என்னால் அது முடியாது அப்படிங்கிற மாதிரியா கோபிக்கு நோ சொல்லிட்டு போகிறாங்க. இதனால் கோபி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாரு. அதே போல் இன்னொரு செக்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா கோயிலில் தன்னுடைய மாமியாரை சந்திக்கிற பாக்கியா தன்னுடைய மாமியார் ஈஸ்வரிக்காக தான் எடுத்துகிட்டு வந்த சாப்பாடு எடுத்து கொடுக்குறாங்க. ஆனால் அங்கேயும் வீம்போட இருக்கிற ஈஸ்வரி எனக்கு அதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி மறுக்கிறாங்க. உடனே பாக்கியா வேண்டானா அதை அங்கேயே வச்சுட்டு போயிடுங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு நகர்றாங்க. பாக்கியா நகர்ந்ததும் ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா அந்த சாப்பாடை எடுத்து ரசித்து ருசித்து சாப்பிட்றாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறமா மறுபடியும் பாக்கியாவோட கையால் நல்ல சாப்பாடு கிடச்சிருக்குது அப்படிங்கிற மாதிரியா அந்த சாப்பாடு சாப்பிட்ற திருப்தியை பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி வந்துட்டு வெளிப்படுத்துகிறாங்க. இதை பார்க்குற பாக்கியா வந்துட்டு கண் கலங்குறாங்க. தொடர்ந்து தன்னுடைய மாமியார் கிட்ட வந்து மறுபடியும் வீட்டுக்கு வந்துடுங்க அத்தை அப்படிங்கிற மாதிரியா பாக்கியா சொல்கிறாங்க. இதை கேட்குற ஈஸ்வரி நான் மறுபடியும் வீட்டுக்கு வந்துட்டா கோபி ரொம்ப வருத்தப்படுவா அப்படிங்கிற மாதிரியாவும் சொல்கிறாங்க. ஸோ ஈஸ்வரி தன்னுடைய மகனோட விருப்பங்களை மட்டுமே கருத்தில் வச்சுக்கிட்டு செயல்படுற நிலையில் கோபி தன்னுடைய சுயநலத்தை கருத்தில் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி அவர் செயல்படுறாரு. ஸோ எனிவே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ ரீசன்ட் டேஸில் இந்த பாக்கியலட்சுமி சீரியலை இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா ஈஸ்வரி அண்ட் கமலா போடுற சண்டைகள் அண்ட் அதுக்குள்ளே சிக்கி தவிக்கிற கோபியினுடைய நடவடிக்கைகள் தான். ஸோ எனிவே இனி அப்கமிங்கில் இந்த சீரியல் எப்படி போக போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.